உடனுக்குடன் செய்தி வெளியாக இருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா எலந்தக்குடியில் பாம்பு கடித்து சிறுவன் உயிரிழந்த பரிதாப நிகழ்வு நடந்திருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா எலந்தக்குடியில் பாம்பு கடித்து சிறுவன் ஒருவன் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரிதாபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. முறையான சிகிச்சை அளிக்காத மயிலாடுதுறை அரசு மருத்துவமனை நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தையும் அங்கே தொடங்கியிருக்கிறார்கள். உரிய சிகிச்சை அளிக்காமல் மேல் சிகிச்சைக்காக திருவாரூருக்கு அனுப்பி அலைகழித்ததாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது மயிலாடுதுறை செய்தியாளர் செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. சுந்தரமூர்த்தி, பாம்பு கடித்து சிறுவன் உயிரிழந்திருக்கிறார். மருத்துவமனை மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூருக்கு அனுப்பி அலைகழித்திருக்கிறார்கள் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
சண்முகவேல், மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா எலந்தங்குடியை சேர்ந்தவர் வந்து காசிம். இவரோட மகன் வந்து முஹின். கடந்த முப்பத்தொன்னாம் தேதி விளையாடிக்கிட்டு இருக்கும் பொழுது பாம்பு கடிச்சிருக்குது. ஆனா என்ன கடிச்சதுன்னு அவரால் சரியா, அதாவது சிறுவன்கிறதுனால சரியா சொல்ல தெரியாம வீட்டுல வந்து கடித்ததா மாத்திரம் சொல்லியிருக்காரு. மயங்கி விழுந்திருக்காரு. இவரை வந்து மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில சிகிச்சை அளிக்கையாக சேர்த்திருந்திருக்காங்க. மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறை மாவட்ட தலைமை மருத்துவமனையா இருந்தாலும் இது நாற்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் சிகிச்சை அளிக்க வேண்டிய நிலைமையில இருக்க நிலைமையில மிகவும் குறைந்த மருத்துவர்களே இருக்காங்க. அதனால குறைந்த சிறிதளவு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் திருவாரூருக்கோ தஞ்சாவூருக்கோ உடனே ரெஃபர் பண்றாங்க. இங்க உரிய சிகிச்சை அளிக்கலன்னு குற்றச்சாட்டு ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு. இந்நிலையில சிறுவனுக்கு வந்து என்ன சிகிச்சை அளிக்கிறதுன்னே தெரியாம ஒரு நாள் பூரா காலம் கடத்திட்டு அதுக்கப்புறம் எங்களால இங்க பார்க்க முடியாது, நீங்க திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கூட்டு போங்கன்னு சொல்லி இங்க இருந்து திருவாரூருக்கு ரெஃபர் பண்ணிடுறாங்க. அங்க போய் காலதாமதமா ஏற்கனவே ஒரு நாள் காலதாமதமானதுனால சிறுவன் வந்து சிகிச்சை அளிக்க முடியாம மரணத்தை தழுவிடுறாரு. இன்னைக்கு மரணம் அடைஞ்சிடுறாரு. போதிய மருத்துவர்கள் இல்லாம உடனடியா வந்து சிகிச்சை துவங்கி இருந்தா சிறுவன் உயிர் பிழைச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. சிறுவனோட மரணத்திற்கு நீதி கேட்டு இப்ப வந்து அவனோட உறவினர்கள் எல்லாம் வந்து சாலை மறியல் போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. முதல்ல வந்து அரசு மருத்துவமனை வாசல்ல சாலை மறியல் ஈடுபட்டாங்க. ஆனா அதிகாரிகள் யாரும் வந்து பார்க்காம பேச்சுவார்த்தை நடத்தல. இதனை தொடர்ந்து வந்து மயிலாடுதுறை கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலையில வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாவது யாருமே வந்து அதிகாரிகள் பார்க்கல. பெரும் மறியல் நடந்துகிட்டு இருக்கு. ஏகப்பட்ட வண்டி வாகனங்கள் இரண்டு புறமும் குவிஞ்சிருக்கு. தொடர்ந்து இதே தொடர்கதை நடந்துகிட்டு இருக்கு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில.
உரிய சிகிச்சை, அதாவது மயிலாடுதுறை மாவட்டம்ங்கிறது முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அவரோட மாமனார் ஊரு. ஒரு முதலமைச்சரோட மாமனார் ஊருக்கு இந்த பக்கத்து ஊர் திருவாரூர் மாவட்டம் அவரோட சொந்த ஊரு, இது அவர் பொண்ணு கட்டின மாமனார் ஊரு. இந்த மாவட்டங்களோட நிலைமையிலே அவருக்கு நிறைய உறவினர்கள் அடிக்கடி வந்து அவரோட கவனத்துக்கு செல்லக்கூடிய நிலைமையில இருக்க மாவட்டத்திலேயே போதிய மருத்துவர்கள் இல்லாம உயிரிழக்கிறது அடிக்கடி நடக்கிற சம்பவமா இருக்குன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மயிலாடுதுறை.